வணக்கம். இன்றைக்கு எங்கள்த கடற்பரப்பில் சிங்கள புத்தாண்டில் இருந்து இன்றைக்கு எங்களோட மக்கள் தொழிலுக்கு போயில்லை. நூற்றுக்கு தொண்ணூறு வீத மக்களும் தொழிலுக்கு போயில்லைன்னு சொன்னால் இந்திய நிலுவ படகு வந்து மூன்று கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டரில் வந்து எங்கள் மக்களுக்கு விலைகள் நியாயமாக போயிருக்கு. பன்னெண்டாம் தேதியும் கரவேருக்கு விலை போயிருக்கு. முப்பது விலை கொண்டு போனவருக்கு இருபத்தாறு விலை போயிருக்கு. நாலு விலையோட கரை திரும்பினவர். இப்படி இன்றைய வரை நாங்கள் சிங்கள புத்தாண்டிலிருந்து தொழிலுக்கு போகாத நிலைமையில இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இதுக்கு ஒரு நடவடிக்கை எங்களுக்கு ரெண்டு அரசாங்கம் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கோரியிருந்தாங்க. அதே கட்டத்தில் இன்றைக்கு சிறிதரனாக்கள் இன்றைக்கு வந்து எங்கள் இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவில் போய் அயலக மாநாட்டில் போய் கலந்து கொண்ட இடையில வந்து அவர் ஒரு வசனம் பேசியிருந்தார். உண்மையின்படி அதை நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் உண்மையின்படி இன்றைக்கு சில இடத்துல ஸ்ரீதரன் ஊடாக வட மாகாணத்திலிருந்து ஒரு பத்து பேர் கொண்ட குழு நாங்கள் அங்கே இருந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகிற ஒரு ஒரு வழிவகையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். கூடியவங்க சில இடத்துல அது கை கூடலாம். நாங்கள் வந்து சும்மா இருக்கையில உண்டியலை குலுக்கி காசையை கொள்ளையடிச்சு போட்டு நாங்கள் இந்தியாவோட பேசாமல் இருக்கையில நாங்கள் நீங்கள் இந்தியாவோட பேச போறோம் இந்தியாவோட பேசுறோம்னு சொல்லித்தானே பருத்தித்துறையில மாதாயில பூ தீவங்கள்ல எல்லா இடங்கள்ல உண்டியலை குலுக்கி காசை சேர்த்துறீங்க. அந்த காசெல்லாம் யார் எடுத்தது? இந்தியாவுக்கும் போயில்லை, உண்டியலை குலுக்கி காசும் எடுத்துறீங்க. அந்த காசு எங்க? அப்ப இன்றைக்கு இப்படியே மக்களை பேக்காட்டி பேக்காட்டி போட்டு இப்ப இன்றைக்கு வந்து அவர் அவர் செய்யலை இவர் செய்ய, நீங்கள் ஆட்சியில இருக்கேக்கில்ல, உங்களது ஆட்சியில இருக்கேக்க உங்களால செய்ய முடியாத இன்றைக்கு மற்றவனை போய் காய்ச்சி விட்டுக்கிறீர்கள். இன்றைக்கு இந்திய படகு எங்களுக்கு கோரமான அழிவுகளை செய்து எங்களை வாழ்வாதாரத்தை அழிக்குதான் இல்லை என்று நாங்கள் சொல்லல. அதுக்கு எல்லாரும் குரல் கொடுக்கத்தான் வேணும். ஆனா இந்த குரலை நீங்கள் வேலைக்கே கொடுத்துருக்கலாமே. இன்றைக்கு மாறி மாறி கொடுக்குறீர்கள். இதே குரலை இன்றைக்கு மாறி மாறி கொடுக்குறீங்க. அப்ப வேலைக்கே கொடுத்துருக்கலாம் தானே. ஆ அப்ப இது ஏன் இப்ப இப்ப கொடுக்குறீங்க? அப்ப இதே இதே உங்களுடைய ஆட்சியில இருக்கேக்கில்ல, உங்களது அரசாங்கத்தில் இருக்கேக்கில்ல, இதை நீங்கள் செய்திருக்கணும். உண்டியல் குளிக்கிறவுடைய நீங்கள் போயிருக்கணும். இந்த இதுக்கு ஒரு முடிவை கண்டிருக்கணும். இந்தியா படம் ஒரு முடிவை கண்டிருக்கணும். அதையும் விட்டுட்டு இப்ப வந்து ஒன்று மாறி மாறி நிற்கிறீர்கள். சிறீதரன் போன வேறு படம் எடுத்த வேற ஒன்று கதை கேள்வின்னு சொல்லி அவங்க ரெண்டே கதைச்சவங்க கதை கேள்வி. ஆனால் இப்ப கதைக்கிறேன்னு சொல்லியிருக்கார். கூடியவங்க வடமா வட எங்களோட வடக்கில் இருந்து நாங்கள் ஒரு பத்து பேர் உள்ளவங்களும் சிறீதரனோட இன்றைக்கு பேச்சுவார்த்தைக்கு போகிற ஒரு சாத்தியக்கூறு எங்களுக்கு இருக்கு. அப்படி ஒரு தகவல் என்று எங்களுக்கு எட்டி இருக்கு. அதனூடாக நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைக்கு கலந்து கொள்ள தான் போறோம். இன்றைக்கு உண்மையின்படி நீங்கள் ஒரு யோசிக்க வேணும். இப்போ இன்றைக்கு சரி நீங்கள் உண்டியலை குடிக்க அந்த உண்டியல் காசை கேட்டால் நாங்கள் கேட்கிறோம். மக்களிடத்திட்ட காசு யார் எடுத்திருக்கோம்? அதை மக்கள்கிட்ட திருப்பி கொடுத்துருக்கிறோம் இல்லை. இப்படியெல்லாம் பிழைச்சு கொண்டு இப்படியெல்லாம் செய்து கொண்டு பிறகும் அவனவனை நீங்கள் நீங்கள் கதைக்கிற நான் பிள்ளை என்று நான் சொல்லல, வரவேற்கிறேன். இதே வசனத்தை உங்களுடைய ஆட்சியில் உங்களுடைய அரசாங்கம் இருக்க ஏன் கதைக்கல? கதைக்கிறக்கே உங்களால் முடியல. அப்ப கதைச்சிருக்கலாமே அடுத்தடுத்து. இப்ப இன்றைக்கு எங்களோட கடத்தொழில் அமைச்சர் யோசிச்சு பாருங்க. இப்ப எங்களை இந்த கடத்து இப்ப வந்த கடத்தொழில் அமைச்சர் இன்றைக்கு குருநகரில் போய் என்ன கதைச்சாரோ எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இன்றைக்கு சட்டவிரோத தொழிலாளத்தை நிறுத்து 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 நாங்கள் வந்து இரண்டாவது உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ஆறு ரெண்டாம் இலக்க சட்டத்தில் இருக்கிற சட்டங்களை நடைமுறைப்படுத்தி நடைமுறை கத்தி கொண்டிருக்கிறோம். நேற்று போய் குருநகரில் கதைக்கிறோன்னு சொல்லி ஒரு தகவல் எங்களை கேள்விப்பட்டுறாங்க. நியூஸில் போய் கொண்டிருக்கிறோம். என்ன கதைச்சாலும் ஏது கதைச்சாலும் தெரியாது.
ஒன்றில் உங்களால் எந்த சட்டவிரோதமான தொழிலாத நிறுத்த முடியுமெண்டா நிறுத்துங்கோ. அப்படி இல்லாட்டி இலங்கையில முழு பேரையும் சட்டவிரோதமான தொழிலை செய்ய விடுங்கோ. நாங்கள் சொல்றோம் செய்யுங்கோன்னு சொல்லி. ஆ இப்போ சும்மா என்ன பேக்காட்டு பூச்சாண்டி காட்டு சொல்கிறோம். Clean SriLanka சொல்கிறேன். என்ன கிளீன், என்னத்தை கிளீன் பண்ண போறீங்க? முதல் கடலை கிளீன் பண்ணுங்க. அந்நியனை இங்கே வராவிடால் விடுங்கோ, மற்ற நாட்டு மீனவரை இங்கே வராமல் விடுங்கோ. இப்போ ரெண்டாயிரத்தி சீனாவில் போய் பதினஞ்சு இடத்துக்கும் பதினஞ்சுலேருந்து கைச்சாத்து இடக்கு அதில் என்னென்ன கோளாறு கோதாரிகள் வருது எங்களுக்கு தெரியாது. Clean SriLanka SriLanka எப்போ கிளீன் பண்ண போறீங்க? எப்படி கிளீன் பண்ண போறீங்க? தயவு செய்து கடத்தொழில் அமைச்சரை திருப்பி நாங்கள் கேட்டுக்கொள்வது, தயவு செய்து உடனடியாக சட்டவிரோதமான தொழிலை உடனே நிறுத்துங்கோ. நிறுத்தி எங்கள் இந்த மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கு நீங்கள் தான் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கு இந்தியன் டாலர் எல்லாம் தாண்ட விடாதீங்க. இது வந்து உலகத்திலே தடை செய்யப்பட்ட தொழில்கள். அதுக்கே நீங்கள் போறீங்க, முன்னூறாயிரம் கொடுக்குறீங்க, அவங்களோட போய் என்ன பேசுறீங்க? இங்கே உள்ள அதிகாரிகள் வேறு அப்படித்தான் வேறு அமைச்சர்மார்களும் அப்படியே தான் கிடக்கு. அப்ப இன்றைக்கு நான் இந்தியன் டாலர் வந்துட்டான், போனில் படம் எடுத்தபடி அமைச்சரோட கேட்கிறேன். அமைச்சர் என்ன கேட்கிறார்? என்ன நேவி நிற்கிறார் கடலில், நேவி இல்லையோன்னு என்ன கேட்கிறார்? இதான் அமைச்சர் கேட்க வேண்டிய வசனம். ஆ உடனடியாக கடல் படைக்கு அறிவித்து உடனடியாக அப்படி இப்படி பிரச்சனை போய் அத்தனை ரோலரையும் பிடி என்று சொல்லியிருப்போம். அதை நாங்கள் வரவேற்றிருப்போம். அதை விட்டு என்ன கேட்கிறார்? கடலில் நேவி இல்லையோ, என்ன நேவிப்படியை நான் வச்சு நடத்துறேன். அப்படியாக வந்து அரசாங்கம் எனக்கு தயவு செய்து உண்மையின்படி நாங்கள் இந்தியாவோட ஸ்ரீதரனோட பேசத்தான் போகிறோம். வடக்கு மாகாணத்திலேருந்து ஒரு பத்து பேர் கொண்ட ஸ்ரீதரனோட பேசத்தான் போகிறோம். எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு எட்ட எட்டாமல் நாங்கள் விட போறதில்லை. அரசாங்கங்கள் கூட உங்களுடைய ஆட்சியிலேயும் உங்களுடைய அரசாங்கத்திலேயும் இருந்து கொண்டு பேசாமல் இப்போ பேசுறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. அது அப்போ பேசியிருந்தாலும் நாங்கள் வரவேற்றிருப்போம். இப்போ பேசுறதே நாங்கள் வரவேற்கிறோம் இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனால் ஏன் அப்போ பேச இல்லை? அப்போ இந்த வாயிலெல்லாம் வரையில்லை? இப்போ எல்லாம் எங்கே கிடந்த நீங்கள்? தயவு செய்து எல்லாரும் சேர்ந்து தான் பிரச்சனையை முடிக்கணும். தயவு செய்து எல்லாரும் உடனடியாக கடத்தொழில் அமைச்சருக்கு உடனடியாக நெருக்கடியை கொடுத்து கடத்தொழில் அமைச்சருக்குரிய தீர்வு உடனடியாக உலகத்திலே தடை செய்யப்பட்ட தொழில்கள் சட்டவிரோத தொழில்களை தடை செய்யணும்னு சொல்லி கடத்தொழில் அமைச்சரை நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.